TASMAC வழக்குல அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. இதை எப்படி பாக்குது திமுக?
இது வந்து இடி எப்படி செயல்படுகிறது என்பதை பல முறை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எங்கள் தலைவரும் கண்டிச்சிருக்கிறாரு. அதான் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு ஆளை கடிக்கிற மாதிரி எல்லா மாநிலத்திலும் அதை பயன்படுத்திவிட்டு கடைசியாக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது பழி சுமத்துவதைப் போல செயல்படுவதனால் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று நீதிமன்றத்தின் வாயிலாக அவர்கள் எடுக்கிற எல்லா முயற்சியும் தவறானது என்பதை இன்றைக்கு திராவிட தமிழக அரசு, தளபதி mk ஸ்டாலினுடைய தலைமையில் இருக்கிற அரசு உச்ச நீதிமன்றத்திலே வாதாடி இந்த தடையை பெற்றிருக்கிறது. இனியாவது இதை பார்த்த பிறகு ஒன்றிய அரசு தெரிந்து கொண்டு தமிழ்நாட்டை கிண்டுவதை விட்டுவிட்டு தமிழ்நாடோடு இணக்கமாக போவதை முயற்சிக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
அதான் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இது இடி தனிநபரா வந்து இதை விசாரிக்கும் போது இதை நம்ம பாஜகவோட ஒப்பிடுவதுங்கிறது சரியா இருக்குமா?
ஏங்க, பாஜக தானே இடியை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணுதுன்றது சொல்றாங்க. அதாவது அரசியல் சட்டத்தினுடைய இறையாண்மை இன்னும் புல் தீர்ப்பு நான் படிக்கல, அதை குறித்து வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்களே. பாஜக தானே ஆளுது, பாஜக தானே இன்றைக்கு அரசு, ஒன்றிய அரசு. அவங்க சொல்லாம யார் யார் சொல்ல முடியும்? இங்க இருக்கிற பாஜகனுடைய தலைவர்கள் தானே அண்ணாமலை, தமிழிசை, இவங்க தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க இந்த tasmac பற்றி. அவர்களுக்கு ஒத்து குதுற மாதிரி எடப்பாடி பேசினாரு. ஆக இது bjp சொன்னதுன்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
நீங்க அட்வொகேட்டாவும் இருக்கிறனால நான் கேட்கிறேன், இது வந்து இடைக்கால தடை அப்படின்னு தான் வந்து இந்த உத்தரவே பார்க்கப்படுது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
எல்லா தடை இடைக்காலம் தான் நிகழ்காலம் ஆகும். அதிலே ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. முதல்ல எடுத்தோடனே பர்மனன்ட் ஸ்டே கொடுக்க முடியாது, இன்டர்ம் ஸ்டே கொடுத்து
இப்ப இந்த இப்ப இடி திரும்ப திரும்ப அவங்களும் மனு தாக்கல் பண்ணுவதற்கு சூழல் இருக்கு இல்லையா?
வரட்டும், நீதிமன்றம் பார்க்கும், கேட்கட்டும், என்ன செய்யட்டும். எங்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது என்பதை தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். கவர்னர் விவகாரம் இருந்தாலும் சரி, எந்த விவகாரம் இருந்தாலும் சரி, இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற தீர்ப்புகளை தளபதி mk stalin இன்றைக்கு பெற்றுக் கொடுத்து விட்டுருக்கிறார்.
Okay sir, thank you sir.